ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய காதலனாக காதலியாக நீங்கள் அல்லாஹ்வை ஆக்கி கொள்ள வேண்டும். அப்ப அந்த அல்லாஹ்விடத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு டெப்தா உங்களால உங்களுடைய அந்தரங்கத்தை ஷேர் பண்ணிக்க முடியுமோ, தயங்காம சங்கோஜப்படாம, இதெல்லாம் அல்லாஹ்விட்ட எப்படி கேட்கறதுன்னு யோசிக்கிறது தான் முதல்ல வந்து உங்களுடைய அறியாமைன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் கேட்டாலும் கேட்காட்டியும் நீங்க மறைச்சாலும் தெரிவிச்சாலும் வெளிப்படுத்தினாலும் அல்லாஹ்வுக்கு சகலமும் தெரியுமே. அப்போ எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சதா தான் இருக்குது. அப்ப நாமளாவே அவங்க இடத்துல அவனிடத்துல முழுமையா நம்மளை ஒப்படைச்சு சரணாகதி ஆவதுதான் அவனிடத்துல அந்த காதல் கொண்டு அவனிடத்துல முழுமையாக சம்பாசனை, அதாவது பேசுறது. அப்ப Allah இடத்துல என்ன பண்ணும்? காதலோடு பேசணும். இது இறை காதலராக ஆகுவதற்கான முதல் நிலை, அதுக்கான பயிற்சி இது. ரெண்டாவது, உரிமையோட பேசணும் Allah இடத்துல. ஆனா எவ்வளவு உரிமையோட பேசினாலும் ஒரு ஓரத்துல அந்த உணர்வு இருக்கணும், அவன் எஜமானன், நான் அவனுடைய அடிமைங்கிற அந்த உணர்வும் இருக்கணும்.